இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழத்துல போட்டியிடுற ஒரு வேட்பா வேட்பாளர் தான் பேர் சௌமியா அன்புமணி. ஆ எங்க தக்காளி தொழிற்சாலையெல்லாம் கொண்டு வரணும்னு மூடி இதுவா இருக்கிறேன். நீங்களே எனக்கு வாய்ப்பு கொடுங்க, சரியா?
வாய்ப்பு கொடுக்குறேங்க மேடம்.
ஆ ஆ கண்டிப்பா. ஏன்னா தக்காளி தொழிற்சாலை கொண்டு வந்தா இன்னும் நிறைய தக்காளி விளைச்சல் இருக்கும், ஜூஸ்லாம் பண்ணலாம். ஊர் முழுக்க தக்காளி சாதம் சாப்பிட்றாங்க. நம்ம ஊர்ல தக்காளி வந்து இது பண்ணிட்டு என்ன பண்ணுன்னு தெரியாம வந்து செஞ்சுட்டு இருக்கோம்.
இப்ப வெற்றி பெற்று முன்னாடி வர மாதிரி பின்னாடியும் எங்களை முன்னாடி விடணும் மேடம்.
கண்டிப்பா அம்மா, கண்டிப்பா.
விட மாட்டேன்றாங்களே மேடம். நிறைய பேர் இப்ப சொல்லியிருக்கோம், முன்னாடி பேசி எங்களே விட மாட்டேன்றாங்க.
ம்
சரி மேடம், நீங்களும் எங்களை முன்னாடி விடுங்க.
கண்டிப்பாப்பா. அவங்க விவசாயத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எனக்கு தெரியும்.
ஆ ஆ
மாம்பழத்துல வேற யாரும் விவசாயத்துக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. நாங்க விவசாயத்துக்கு இடுபொருளே ஃப்ரீ அப்படிதான் சொல்றோம்.
ம்
எதுனா இப்ப கூட ஜெயிச்சாங்கன்னா கார் தர்றாங்க. நாங்க ஐயா என்ன சொல்லிட்டாங்க, ஜெயிச்சா கார் கொடுக்காதீங்க, டிராக்டர் அந்த மாதிரி இவங்களுக்கு யூஸ் ஆகிறது கொடுங்க.
ஆ ஆ ஆமா ஆமாங்க மேடம்.
காரை வச்சுட்டு பெட்ரோல் இல்லாம என்ன பண்ண போறோம்? அதனால அதெல்லாம் கொடுங்க. ஜல்லிக்கட்டுல ஜெயிக்கிறீங்க, நீங்க கார் கொடுக்காதீங்க, டிராக்டர் கொடுங்க.
ம்
இல்ல அந்த விவசாயத்துக்கு எது பயன்படுதோ அதை கொடுங்கன்னு தான் சொல்றோம். அதே போல விவசாயத்துக்கு எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீயா கொடுக்கணும்.
ம் ஆ சரி
அது இடுபொருள்னா அந்த அந்த ஃபெர்டிலைசர் சொல்றான் இல்லையா, மருந்தோ எதுனாலுமே அதெல்லாம் தான் இதுவா கொடுத்தாதான் நம்ம காசுன்னு வரும்பொழுது இதோட இது வரும்.
ம் ம் சரி
இல்லைன்னா இதுக்கு போடுற காசுலயே வரதுக்கும் போறதுக்கும் சரியா போயிடும். எல்லாருமே விவசாய குடும்பம் தான், நாங்களும் விவசாயம் தான் பண்றோம். சரியாம்மா?
ஆ சரி மேடம்.
கண்டிப்பாம்மா. முதல் முதல் ப்ரிஃபரன்ஸ் விவசாயத்துக்கு தான், அப்புறமா தான் எல்லாத்துக்குமே தண்ணி.
ஆமாங்க. சரி சரி மேடம்.
அது நான் வரட்டேன்.
ஆ
அதுதான்மா என்னோட அது ஆறாவது இல்ல வாக்குப்பட்டி. ரெண்டு ரெண்டு மிஷின் இருக்கும் தருமபுரியை பொறுத்த வரைக்கும்.
ஆ
ரெண்டு மிஷின் இருக்கும். அந்த முதல் மிஷின்ல ஆறாவது ஆறாவது இந்த இடத்துல என் பேர் சௌமியா அன்புமணி இருக்கும், என் போட்டோ இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். சின்னத்து பக்கத்துல இந்த சின்னத்து எதிர்க்க இருக்கிற அந்த பட்டன் அமுத்துனா சத்தம் வர வரைக்கும் அமுத்துனீங்கன்னா தான் வாக்குப்பதிவு வர இருப்பாங்க.
சரி மேடம். நிறைய பேர் எங்க குரூப் இருக்காங்க, சொல்றேங்க மேடம்.
கண்டிப்பா. ஆஹ் ஆஹ் சொல்லுங்க.
பிரிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கோம், சொல்றேங்க மேடம்.
ஆஹ் சொல்லுங்கம்மா. விவசாயத்துக்கு முதல் முதல் உரிமை கொடுக்கறது மாம்பழ சின்னம் தான்.
ஆ சரி மேடம்.
எல்லாமே மத்தவங்க எல்லாம் அதுக்கு அவ்வளோ பெரிய இது கொடுக்க மாட்டாங்க, லாஸ்டா தான் அதை எடுப்பாங்க. நம்ம அதுக்கு தனியா பட்ஜெட் போடுறது, அதுக்கு தனியா மந்திரி போடணும், அதெல்லாம் நாங்க முதல்ல சொல்லிட்டோம்.
சரி.
கண்டிப்பா செஞ்சிடறோம்.
ஆ போயிட்டாங்க.
நன்றிம்மா. இவ்வளவு நேரம் அங்க இருந்தீங்க, நான் பார்த்தேன்.
நன்றிம்மா.
இங்க வராத.
ஆமாங்க மேடம், உங்களை பாக்குறதுக்காக வந்தேன் மேடம்.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
ஆமா.
நன்றி.